பீகாருக்கு கொடுக்கப்படுகிற தீர்ப்பு இந்தியாவினுடைய எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு அதிரடியா சொல்லியிருக்காங்க. மோடி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக பல தில்லுமுள்ளுகளை பல மாநிலங்களில் செய்திருக்கிறார். நாங்க பகுதி பகுதியா ஒரு ஒரு மாநிலத்துக்கா சொல்ல மாட்டோம். தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டியிருக்கு, எதை ஆவணமா பெற வேண்டியிருக்கு, தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை என்ன, அதை எப்படி செயல்படுறாங்க, இதெல்லாம் கையில வச்சுட்டு நாங்க கொடுக்கிற தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான தீர்ப்பாக இருக்கும். அரசியல் சாசனத்தின் மதிப்புகள், அதுல நம்ம சொல்ற அந்த விழுமியங்கள், அது சொல்ற அறத்தை பின்பற்ற வேண்டும். இது பார்ப்பனர்களுக்கான சட்டமோ அல்லது அதிகாரத்தில் இருக்கிற ஒரு கும்பலுக்கான சட்டமோ மட்டும் கிடையாது. வணக்கம் தோழர்களே. பீகார்ல ஓட்டு திருடு நடந்துச்சுங்க. ஓட்டு திருட்டுல ஏராளமான உள்ளடி வேலைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதிர்ச்சிகரமான பல தகவல்கள் வெளிவந்தது. நேற்று அது தொடர்பான வழக்குல உச்ச நீதிமன்றம் பீகாருக்கு கொடுக்கப்படுகிற தீர்ப்பு இந்தியாவினுடைய எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு அதிரடியா சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி உள்ளடி வேலைகள் நிரூபிக்கப்பட்டால் ஒட்டுமொத்தமான வாக்காளர் பட்டியல் திருத்தத்தையும் தூக்கி எறிஞ்சிருவோம், செல்லாதுன்னு அறிவிச்சிருவோம் அப்படின்னு அதிரடியாக மிரட்டி இருக்காங்க தேர்தல் ஆணையத்தை. என்ன நடந்தது நமக்கு நல்லா தெரியுங்க. தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு ஏராளமான திருட்டு வேலைகளிலே பாஜக ஈடுபட்டது. மோடி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக பல தில்லுமுள்ளுகளை பல மாநிலங்களில் செய்திருக்கிறார். அதுலயும் குறிப்பாக ஓட்டை அதிகரிக்கிறது, எதிர்கட்சியினர் ஓட்டு, சிறுபான்மையினர் ஓட்டு, உழைக்கும் மக்கள் ஓட்டுகளை எல்லாம் இல்லாமாக்குறதுன்னு பல உள்ளடி வேலைகளை தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு இந்த கும்பல் செஞ்சிருக்கு. இதை rahul gandhi அம்பலப்படுத்தினார்னு பல வீடியோக்கள்ல பார்த்துட்டோம், விரிவா பார்த்துட்டோம். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பீகார்ல மட்டும் தூக்கி வீசப்பட்டிருக்கிறாங்க. அத்தனை பேரும் உழைக்கிறவர்கள், சாமானியர்கள், பாட்டாளிகள், பெண்கள், சிறுபான்மையினர், எதிர்கட்சியினர். தூக்கி ஐம்பது பேரும் எரிஞ்சாச்சு. ஜீரோன்ற ஒரே ஒரு வீட்டு எண்ல மட்டும் மூன்று லட்சம் பேர் இருக்கிறாங்க. தேஜஸ்வி யாதவ் அதை வந்து குற்றச்சாட்டா முன்வைக்கிறார் பத்திரிகையாளர் மன்றத்துல. ஆனா இல்லங்க, தெருவுல இருக்கிறவங்களுக்காக தான் நாங்க ஜீரோ கொடுத்தோம் அப்படின்னு ஒரு உருட்டை பொய்யை சொல்லி இருக்கிறது தேர்தல் ஆணையம். எந்த கேள்வி கேட்டாலும் நெக்ஸ்ட் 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 அப்படின்னு ஒரு மோசமான கேடுகட்ட பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியது தேர்தல் ஆணையம். பூட்டப்பட்டிருந்த வீடு, இருபது ஆண்டுகளாக பூட்டப்பட்டிருந்த வீட்டுல அறுபதுக்கும் மேற்பட்டோர் தங்கி இருப்பதாக பொய்யான தேர்தல் பட்டியலை, வாக்காளர் பட்டியலை தயார் செய்திருக்கு. இன்னொரு பக்கம் ஒரே ஒரு வீட்டுல இருநூத்தி ஐம்பது பேர் வேற வேற சாதி, வேற வேற மதத்துக்காரங்க இருக்கிறதா பொய் சொல்லி கடைசியில எல்லா பத்திரிகைகளும் உள்ள போய் பார்த்தா ஒரே ஒரு அம்மா மட்டும் இருக்கிறாங்க இந்த வீட்டுல, யாருமே இல்ல, நான் ஒருத்தி தான்ப்பா ரொம்ப நாளா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி பதினோரு ஆவணங்கள் இல்லை என்ற பெயர்ல இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் ஓட்டு போட்டுட்டு இருந்த தொழிலாளர்களை தூக்கி வீசிட்டாங்க.
அதுலயும் நிறைய பேரை செத்துட்டாங்கன்னே ஃபார்ம் போட்டு செத்துட்டாங்கன்னு அறிவிச்சுட்டாங்க. பத்திரிகைக்காரங்க போய் பார்த்தா உசுரோட இருக்கிறாங்க, ஊரை விட்டு போயிட்டாங்கன்னு அறிவிச்சாங்க. எல்லாரும் உயிரோட இருக்கிறாங்க. நீ உயிரோட இருப்பவர்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் ஆஜர்படுத்திட்டாங்க. இப்படி பல விஷயங்கள் பேசுபொருளானது. இந்தியா முழுதும் பாஜக ஆட்சியின் மீது வெறுப்பை உமிழ்ந்திருக்கிறது. கடுமையான போராட்டங்களை பாஜகவினுடைய ஆட்சிக்கு எதிராக மக்கள் களத்திலே நிகழ்த்த ஆரம்பித்திருக்கிறார்கள், போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு பெரிய மாற்றத்தை செய்திருக்கிறது. இதெல்லாம் தாண்டி வர்ற பத்து பதினேழாம் தேதி, அதாவது நாளை கழிச்சு பதினேழாம் தேதி ஒரு ஹைட்ரஜன் குண்டு போடுவேன் அப்படின்னு நம்ம rahul gandhi சொல்லியிருக்காரு. ஏன்னா அன்னைக்கு மோடியோடைய பிறந்த நாள், அதனால மிகப்பெரிய அளவுல ஒரு குண்டத்துக்கு போடுவாருன்னு நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு இடையில தான் எதிர்கட்சிகளும் ஜனநாயக நடவடிக்கைகளுக்கான அமைப்பு என்கிற சங்கமும் சேர்ந்து இந்த வழக்குகளை எல்லாம் போட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை பல கட்டமா நடந்துகிட்டே இருக்கு. இந்த வழக்கினுடைய விசாரணையின் போதுதான் பதினோரு ஆவணங்கள் மட்டும்தான் வைக்கணுமா, அப்ப மிச்சம் சாமானிய உழைக்கிற மக்கள்கிட்ட ஆவணம் இல்லைன்னா என்ன பண்றது? இந்த பதினோரு ஆவணங்களும் பணக்காரங்களுக்கு ஆவணம். திட்டமிட்டே சாமானிய மக்களை ஓட்டு அரசியல இருந்து நீக்குவதற்கான ஒரு உள்ளடி வேலை அப்படின்றத போராடி நிரூபிச்சு நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை செஞ்சது. அதை நம்ம முழுசா பேசியிருக்கோம். பனிரெண்டாவது ஆதாரமாக ஆதாரமா காட்டுறதுக்கு பனிரெண்டாவது ஆவணமாக ஆதார் கார்டை கட்டாயம் சேர்க்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கோம். இவ்வளவும் நீதிமன்றத்தை வச்சுதான் நாம வேலையை நடத்தியிருக்கோம், நகர்த்தி இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில தான் நீதிமன்றம் நேற்று நடந்த விசாரணையில தேர்தல் ஆணையத்தை பார்த்து கடுமையா பேசியிருக்கிறாங்க. நீங்க அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதனால நீங்க அரசியல் சாசன சட்டத்தை காப்பாத்துவீங்க நம்புறோம். இன்னமும் நீதிமன்றம் நம்புது பாருங்க. தேர்தல் ஆணையம் வெட்ட வெளிச்சமாக எழுபத்தி ஒன்பது தொகுதிகளை, நாடாளுமன்ற தொகுதிகளை திருடி இன்றைக்கு மூன்றாம் முறை ஆட்சியில் உட்கார்ந்திருக்காரு நம்ம ஐம்பத்தாறு இன்ச் மோடி. இத சொன்னவர் யார்? நிர்மலா சீதாராமன் அம்மாவுடைய இணையர் பரகல பிரபாகரன். ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சார். முதல் கேள்வியை அவர் தான் எழுப்பினார். அதுக்கு பிறகு பல உண்மைகள் வெளிவந்திருக்குன்னு வச்சுக்கோங்களே. இந்த எழுபத்தி ஒன்பது தொகுதிகளை மட்டும் அவன் திருடலைன்னா இந்த முறை ஆட்சியிலே இருந்திருக்க மாட்டான். நிம்மதியா ஆட்சி மாற்றம் வந்திருக்கும். நம்ம செய்ய வேண்டிய பல சட்டத்திட்டங்களை செஞ்சிருக்கலாம். அது கடைசி நேரத்துல கை நழுவி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கெல்லாம் இடையில இன்னொரு வேலை என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த முறை நம்ம அப்படி விட்டுற முடியாதுல்ல, சட்டமன்ற தேர்தலுக்குள்ள நுழைஞ்சு உள்ளடி வேலை பார்த்து அங்க ஜெயிச்சு அந்த மண்ணை கைப்பற்றிக்கிட்டு அதுல இருந்து என்னென்ன வேலை பார்க்கலாம் அப்படின்ற உருட்டுறது தான் பாஜகவினுடைய வேலை. எப்படியாவது இந்த முறையும் பீகாரை கைப்பற்றியே ஆக வேண்டும் என்ற நெருக்கடியில பாஜகவும் அதன் கூட்டணி கட்சியான நம்ம நிதிஷ்குமார் யாதவும் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசுறாங்க. ஆனா மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நீ திருட்டு பையன், நீ ஓட்டு திருட, ஓட்டு திருடணும்னு எங்களுக்கு எந்த பேச்சும் கிடையாது. அதோட வேலை கேட்டு போன பசங்களை அடிச்சதுனால மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு.
நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்களாம் அரசியல் சாசன சட்டப்படி இயங்குற அமைப்புன்னு நம்புறோம், அதனால அரசியல் சாசனத்தை பின்பற்றுவீங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல அவசர அவசரமா வாக்காளர் திருத்த பட்டியலை தயாரிக்கிறாங்க இல்லையா, சார் என்கிற பேர்ல. இந்த வாக்காளர் திருத்தத்துல நீங்க தில்லுமுள்ளு பண்ணியிருந்தா, திருட்டு வேலை பண்ணியிருந்தா, அது நிரூபிக்கப்பட்டால் ஒட்டுமொத்தமான இந்த வாக்காளர் திருத்த செயல்முறையை தூக்கி வெளியெறிஞ்சிருவோம், மொத்தமா தூக்கி வெளியே போட்டுருவோம், குப்பையில எரிஞ்சிருவோம். இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பீகாருக்கு கொடுக்கிற தீர்ப்பு இல்லை. இது பீகாருக்கு மட்டும் நாங்க கொடுத்துட்டு போறோம், இந்த தீர்ப்பு பீகாருக்கு செல்லும் அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்குமான தீர்ப்பை சொல்ல போறோம். நாங்க பகுதி பகுதியா ஒரு ஒரு மாநிலத்துக்கா சொல்ல மாட்டோம். தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டியிருக்கு, எதை ஆவணமா பெற வேண்டியிருக்கு, தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை என்ன, அதை எப்படி செயல்படுறாங்க, இதெல்லாம் கையில வச்சுட்டு நாங்க கொடுக்கிற தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான தீர்ப்பாக இருக்கும். நாங்க கொடுக்கிற தீர்ப்பு எப்படி தெரியுமா இருக்கும் சார்? அதாவது அவசர திருத்தம், வாக்காளர் திருத்த பட்டியலை எப்படி முன்முயற்சி எடுக்கணும், எப்படி தயாரிக்கணும்னு சொல்ற ஒரு தீர்ப்பா இருக்கும். நாங்க அப்படியே சும்மாலாம் சொல்லிட்டு போயிட மாட்டோம். நாங்க அடிக்கிற அடியில நீங்க திருந்தி ஒழுங்கா இப்படித்தான் எல்லா மாநிலங்களும் செய்யணும் அப்படின்னு முன்னோடியான அதை வழி நடத்துகிற ஒரு தீர்ப்பாக நாங்கள் கொடுப்போம். தேர்தல் ஆணையத்தினுடைய செயல் திட்டங்கள் வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரே ஒரு டேபிள்ல உட்காந்துக்கிட்டு எல்லாரும் பேரையும் அடிச்சுட்டு செத்து போனாங்கன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கீங்க. அது என்ன மாதிரி நியாயம்? அப்ப வெளிப்படைத்தன்மை இருக்கணும். இங்கேயே பல உள்ளடி வேலை செஞ்சாங்க, உங்களுக்கு நினைவூட்டுறேன். இவங்க என்ன பண்ணாங்க, தேர்தல் ஆணையம் போட்டோ காப்பிகளை தேர்தல் ஆணையம் ஏத்துச்சு. எங்க தேர்தல் வெப்சைட்ல வாக்காளர் திருத்தத்துல போட்டோ காப்பிஸை ஏத்துச்சு. அப்பதான் நம்ம ஆன்லைன்ல செக் பண்ணி ஒரே மாதிரியான தப்புகள் எங்கெங்க நடந்திருக்கு, யாரெல்லாம் இது பண்ணிருக்காங்க, யாரெல்லாம் விடுபட்டு போனாங்க, போன முறை யாரெல்லாம் வாக்காளரா இருந்தாங்க, இந்த முறை யாரெல்லாம் அவங்க செத்து போனாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு ஒரு நிமிஷம் கண்டுபிடிச்சுக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு போட்டு. அப்படி நம்ம கண்டுபிடிக்க கூடாதுன்னு ஜெராக்ஸ் காப்பியை கொடுக்கற மாதிரி போட்டோ காப்பி ஏத்தி விட்டானுங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இப்ப வெளிப்படைத்தன்மை உங்களுக்கு இருக்குன்னா நே தேர்தல் ஆணையம் மண்டையில கொட்டோ கொட்டுன்னு கொட்டின பிறகுதான் இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதையும், நீக்கப்பட்ட வாக்காளர் என்ன காரணத்துக்காக நீக்கப்பட்டாங்க, எந்தெந்த ஊரு என்று மாவட்ட வாரியாக வெளியிட சொல்லி பல முறை கவ கொடுத்து அடிச்ச பிறகுதான் வெளியிட்டாங்க. அதையும் போட்டோ காப்பியா வெளியிட்டாங்க. இவ்வளவு உள்ளடி வேலை பார்க்கிற ஒரு அமைப்பு தான் தேர்தல் ஆணையம். அப்ப தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையோடு நடக்க வேண்டும் என்று அறிவுறுத்துது நீதிமன்றம். அரசியல் சாசனத்தின் மதிப்புகள், அதுல நம்ம சொல்ற அந்த விழுமியங்கள், அது சொல்ற அறத்தை பின்பற்ற வேண்டும் அப்படின்றாங்க. அரசியல் சாசன சட்டம் சும்மா எழுதி விட்டுட்டு ஒரு பைண்டிங் போட்டு அப்படி கையில கொடுத்துட்டு போனது இல்ல. சகலருக்குமான சுயமரியாதையான வாழ்க்கையை உருவாக்குவதற்காக நம்ம ஒரு சட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். இது பார்ப்பனர்களுக்கான சட்டமோ அல்லது அதிகாரத்துல இருக்கிற ஒரு கும்பலுக்கான சட்டமோ மட்டும் கிடையாது.
எனக்கும் உங்களுக்குமான சட்டம். அப்ப என்ன பண்ணணும்? அரசியல் சாசன சட்டத்தின் விழுமியங்களை மதிக்கிறவனா நீ இரு அப்படின்னு இன்னொரு அற அரைஞ்சிருக்கு தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த விதிமுறைகள் எல்லாம் சட்டவிரோதமாக இருந்தால், பாரபட்சம் உடையதாக இருந்தால் அவற்றை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. நீ அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக உன் ஜோலியை பார்த்து நீ எல்லாம் செஞ்சுக்கிட்டு போனேன்னா நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது. மக்கள் விரோதமான செயல் திட்டங்களை நீதிமன்றம் ஒருபோதும் ஒத்துக்கிறாது. அந்த நடைமுறைகள் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மொத்தமா தூக்கி அடிச்சிருவோம். நாளைக்கு தேர்தல்னாலும் இன்னைக்கு ஒண்ணும் செல்லாதுன்னு அறிவிச்சு போயிட்டே இருப்போம். அதனால நீங்க தேர்தல் வந்துரும், அடுத்த மாசம் தேர்தல், அதனால நீதிமன்றம் விட்டுரும் அப்படின்லாம் கற்பனை பண்ணாதீங்க, தூக்கி அடிச்சிருவோம் அப்படின்னு மிரட்டி விட்டுருக்குறாங்க. வர்ற மாசம் ஏழாம் தேதி இந்த வழக்கு திரும்ப வருது. அதுல முக்கியமான பல தீர்ப்புகளை சொல்வதற்கு ரெடியா இருக்கும்னு ஏற்கனவே நீதிபதிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. நீதிபதி சூரியகாந்த், ஜாய் மால்யா பக்சி என்கிற இருவர் கொண்ட அமர்வு தான் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தினுடைய பொய்களை, உள்ளடி வேலைகளை, திருட்டுத்தனங்களை, கோல்மால்களை அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஏழாம் தேதி என்ன விடி வரும்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாம தெளிவா இருந்துகிட்டு நம்ம தெருவுல, நம்ம தொகுதியில நம்ம ஓட்டை திருடாம பாத்துக்கணும். அதே போல போலியாக இல்லாத வீட்டுல ஓட்டெல்லாம் குவியறதையும் தடுக்கணும். இந்த வேலையை வார்டு வாரியா நம்ம செஞ்சா மட்டும்தான் இவன் நம்ம கிட்ட வாலாட்ட மாட்டான். அதுக்கு நம்ம தயாரா இருக்கணும் இப்பவே.